நம்ம வந்து ஒரு ராமநவமி பிரசாதம் ப்ளஸ் வந்து நம்ம சம்மருக்குமே இதை எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து ஒரு பானகமும் நீர்மோரும் எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாம். பானகம் தயாரிக்க ஒரு அரை கப் அளவு, அதாவது ஒரு 3 ஸ்பூன் அளவு வெல்லம் எடுத்துகிட்ருக்கேன். அதுக்கு நல்லா ஒரு 3 டம்ளர் 3.5 டம்ளர் அளவு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். அதில் வந்து ஏலக்காயை தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடுவோம். அப்புறம் கொஞ்சம் இஞ்சி, நீங்கள் வந்து ட்ரை ஜிஞ்சர், அதாவது சுக்கு இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு விட்டுடலாம். அப்போ தான் இந்த இஞ்சி சாறு எல்லாம் நல்லா இறங்கும். நான் கையை நல்லா சுத்தம் பண்ணிட்டு தான் இது பண்ணுறேன். கையால் கரைச்சி விடுங்க, நல்லாயிருக்கும். இல்லை நீங்கள் சுக்கு பொடி கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 1.5 டம்ளர் தண்ணி தான் சேர்த்துருக்கோம். இன்னும் ஒரு 1.5 டம்ளர் தண்ணியை நம்ம வந்து சேர்த்துடலாம். ஸோ இன்னும் ஒரு 1.5 டம்ளர், கிட்டத்தட்ட ஒரு 3.5 டம்ளர் சேர்த்துட்டேன் நான். ஸோ இது இப்படியே இருக்கட்டும், வெல்லம் கொஞ்சம் கரையட்டும். கொஞ்சமாக தயிர் எடுத்து அதை கரைஞ்சி வச்சுருக்கேன். அதுலேயும் நல்லா தண்ணி சேர்த்துடலாம். கொஞ்சம் நீராக தான் இருக்கணும், அப்போ தான் உடம்புக்கும் நல்லது. நீங்கள் தயிராக குடிச்சிங்கன்னா உடம்புக்கு சூடு தான். ஸோ நல்லா தயிரை கடைஞ்சி நீர் விட்டு பெருக்கி குடித்தோன்னு வச்சுக்கோங்களேன், உடம்புக்கு நல்ல குளிர்ச்சி. ஸோ நீர்மோர் தயாரிக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் கொஞ்சமாக தயிரை கடைஞ்சி நான் வந்து தண்ணி சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு இஞ்சி, ஒரு பச்சை மிளகா இதெல்லாம் வச்சுருக்கேன். இதோடு நம்ம வந்து கல்லுப்பு, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து நல்லா கசக்கி சேர்த்துடுவோம் மோரில். ஸோ நல்லா சூப்பராக காரம் உப்பு எல்லாம் இறங்கியிருக்கும். ஸோ இப்போ வந்து இது சேர்த்துருக்கேன், பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த உப்பு, பச்சை மிளகா, இஞ்சி எல்லாத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கசக்கி விட்டுடலாம். இஞ்சியெல்லாம் நல்லா இது பண்ணி விட்டுட்டோன்னா, சிமிக்கி விட்டுட்டோன்னா நம்மளுக்கு அந்த இஞ்சி சாறு எல்லாம் இறங்கிடும். உப்பு, காரம், பெருங்காய வாசனையாக மோர் நல்லாயிருக்கும்.
இதை விருப்பப்பட்டால் நம்ம வந்து கடுகுலாம் தாளிச்சிக்கலாம். நான் கடுகுலாம் தாளிக்க போகிறதில்ல, வேண்டாம் அப்படின்னு. ஏன்னா வெயில் நாள் தான், நம்மளுக்கு வந்து கடுகு எண்ணெய்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அப்படியே தான் வச்சுக்க போகிறேன். இந்த இதையும் கருவேப்பிலையும் நல்லா கசக்கி விட்டுருவோம். நம்ம குடிக்கும்போது வேணால் வடிகட்டிக்கலாம். ஸோ நீர் மோரும் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் ஒரு பாதி எலுமிச்சம்பழத்தையும் புழிஞ்சிடலாம். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் பானகம். நம்ம அப்புறம் வடிகட்டி எடுத்துக்கலாம். அந்த சீட்ஸ்லாம் விழுந்தால் கூட பரவாயில்ல. நம்ம வடிகட்டி குடிக்கும்போது வந்து நம்ம எப்படி இஞ்சிலாம் இருக்குது, நம்ம வடிகட்டி எடுக்கலாம். இதெல்லாம் நல்லா ஊறட்டும். வெல்லம் எல்லாம் கரைஞ்சி இந்த இஞ்சி சாறு எல்லாம் நல்லா இறங்கட்டும். நம்ம அப்புறமா குடிக்கும்போது வடிகட்டலாம். நைவேத்தியம் பண்ணும்போது வடிகட்டி வச்சுடுவோம். ஸோ இப்போ நீர்மோரும் பானகமும் ரெடி ஆயிடுச்சு நம்மளுக்கு நைவேத்தியத்துக்கு. ஜூஸ் செய்ய போகிறேன். அதுக்கு சீடெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த சதைப்பகுதியெல்லாம் நம்ம தோண்டி எடுத்துட்டு அதோட சர்க்கரை சேர்த்து மிக்சியில் நம்ம அரைச்சிட்டு பார்ப்போம். இப்போ மிக்சியில் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதோட கொஞ்சம் வந்து நம்ம லெமனும் புழிஞ்சிக்கலாம். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஒரு அரை மூடி லெமன் வந்து நம்ம புழிஞ்சிக்கிறோம். இதோட கொஞ்சம் வந்து நம்ம வந்து சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ இதை திருச்சி நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு பார்ப்போம். ஸோ முலாம்பழம் ஜூஸும் ரெடி. இன்றைக்கி நம்ம வந்து முலாம்பழம் ஜூஸ் பார்த்தோம், பானகம் பார்த்துருக்கோம், நீர்மோர் பார்த்துருக்கோம். இந்த ரெசிபிலாம் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வெயில் நாளைக்கு நீங்கள் டெய்லியே நீர்மோர், பானகம் எல்லாமே எடுத்துக்கலாம். இது இந்த பழ ஜூஸு இல்லை ஜூஸாக வேணும்னு இல்லை, நீங்கள் இது எல்லாமே எடுத்துட்டிங்கன்னா உங்கள் உடம்புக்கு நல்லா குளிர்ச்சி நல்லது, உடம்புக்கு நல்லது. இந்த வெயில் நாளில் இருக்கிற டீஹைட்ரேஷன்லாம் வந்து உங்களுக்கு வந்து இது இல்லாமல் இருக்கும். ஸோ அதனால் வந்து இந்த ரெசிபிலாம் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.